தமிழகத்தில் பாஜகவின் புதிய வலிமையை பறைசாற்றும் சமீபத்திய மூன்று நிகழ்வுகள். தமிழகத்தில் பாஜக ஒருபோதும் கால் ஊன்ற முடியாது, தாமரை ஒருபோதும் இங்கு மலராது என்று பிதற்றும் ஊழல் அரசுகளின் ஆதரவாளர்களுக்கு கடந்த சில நாட்களாக இங்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கப்படுகிறது என்பதே உண்மையாகும். மாநில பாஜக தலைவராக திரு எல் முருகன் அவர்கள் பொறுப்பேற்ற பின் சில மாதங்களாக தமிழகத்தில் பாஜக தொடர்புடைய நிகழ்வுகள் அனைவராலும் கூர்மையாக பார்க்கப்படுகிறது. தொடக்கத்தில் தமிழக ஹைகோர்ட் பார் கவுன்சில் தலைவரும் பிரபல வழக்கறிஞருமான பால் கனகராஜ் இணைந்தது முதல் பிரதான எதிர்க்கட்சியில் இருந்த அரசியல் பிரபலங்கள் இணைந்தது, குஷ்பு உட்பட பல திரை பிரபலங்கள் இணைந்தது, தினமும் மாற்றுக் கட்சிகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் இணைவது, இவையெல்லாம் யாராலும் ஒரு காலத்தில் நினைத்துக்கூட பார்க்க முடியவில்லை. இது தமிழகத்தின் அரசியலில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையை தொண்டர்களிடையே உண்டாக்கியது. இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் திரு எல் முருகன் அவர்களின் வழிகாட்டுதலில் தற்போது முன்னெடுத்திருக்கும் வேல் யாத்திரை இன்று தமிழக மக்களுக்கே ஒரு மாபெரும் நம்பிக்கையை ஊட்டியுள்ளது என்றே கூறலாம். மாற்றம் என்று வரும் என்று ஏங்கி வருந்தியவர்களுக்கு அருமருந்தாக இந்த வேல் யாத்திரை அமைந்துவிட்டது என்றே கூறலாம். யாத்திரையின் முதல் நாள் நடைபெற்ற எழுச்சிமிக்க சம்பவங்கள், பல்லாயிரக்கணக்கான தமிழக தொண்டர்கள் இதில் காட்டிய ஈடுபாடு எதிர்க்கட்சிகளுக்கு திகில் ஏற்படுத்தியது. இதனால் எப்படியாயினும் இந்த யாத்திரைக்கு தடை ஏற்படுத்த வேண்டும் என துடியாய் துடித்தார்கள். கொரோனா பரவும் என்ற சாக்கில் தடையை உருவாக்க தூண்டிவிட்டார்கள். இதனால் ஆரம்பத்தில் வேல் யாத்திரைக்கு அனுமதி அளித்த தமிழக அரசு பிறகு அனுமதியை மறுத்தது. தினமும் யாத்திரை நடத்தவிடாமல் தலைவர் முருகன் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை கைது செய்தும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கைது செய்தும் எமர்ஜென்சி காலம் போல அரசு நடந்து கொண்டது தமிழகத்தில் உள்ள லட்சக்கணக்கான தொண்டர்களை புண்படுத்தியது. இந்நிலையில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சும் விதமாக தமிழக போலீஸ் ஐஜிஏ கோர்ட்டுக்கு சென்று இது ஆன்மீக யாத்திரை அல்ல, இது அரசியல் யாத்திரை என்று கூறியதுடன் அவர்கள் கையில் வைத்திருப்பது வேல் இல்லை, ஆயுதம் என கூறி புனிதமான வேலை திமுக தலைவர்களைப் போல இழிவுபடுத்தினார். தமிழகத்தின் நேர்மையில்லாத ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளின் பொய்யான தகவல்களை பரப்பினர். நடுநிலை ஊடகங்கள் கூட யாத்திரை நிகழ்ச்சியை மக்கள் முன் கொண்டு செல்ல மறுத்தன. ஆனால் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் அஞ்சாத தலைவர் எல் முருகன் அவர்கள் தடைகளை மீறி யாத்திரை நடந்தே தீரும் என்றார். அதன் பிறகு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களுடன் இந்த யாத்திரை எத்தனையோ தடைகளை கடந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. இரு நாட்களாக நடைபெறும் திருவண்ணாமலை, கடலூர் கூட்டங்கள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நாளுக்கு நாள் இந்த யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியில் கிடைக்கும் ஆதரவு பெருகி வருவதை இது காட்டுவதாக தலைவர்கள் கூறியுள்ளனர். இதுபோக இரு நாட்களுக்கு முன்பாக கரூரில் பாஜக துணைத் தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் ஏராளமான இளைஞர்கள் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி பாஜகவில் சேரும் நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தது. அப்போது போலீசார் அந்த நிகழ்ச்சியை தடை செய்யும் விதத்தில் பாஜகவினரை மிரட்டினார்கள் என்றும் போலீஸ் அதிகாரிகள் தங்கள் வாகனங்களை சாலையில் குறுக்காக விட்டு இடைஞ்சல் ஏற்படுத்தினர் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நூற்றுக்கணக்கான இளைஞர்களுடன் அங்கு திரண்டு வந்த அண்ணாமலை போலீசாரை பார்த்து, நிச்சயம் இந்த நிகழ்ச்சி நடந்தே தீரும், முடிந்தால் கைது செய்யுங்கள் பார்க்கலாம் என்று உறுதியாக கூறியதை அடுத்து மேலும் ஏராளமான இளைஞர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவாக குவிந்தனர். இதை பார்த்த போலீசார் குறுக்கே போட்டு வைத்திருந்த வாகனங்களை திரும்ப எடுத்தனர். அதன் பிறகு நிகழ்ச்சி சுமூகமாக நடந்தது என்றனர். பிறகு ஒரு தில்லானா நிகழ்ச்சி நடைபெற்றதாக செய்திகள் தெரிவித்துள்ளன. அதன்படி கரூர் நகர சுவர்களில் கோ பேக் மோடி என்று எழுதப்பட்டதுடன் பிரதமர் மோடி குறித்து மரியாதை குறைவாகவும் அந்த பகுதி திமுக எம்எல்ஏ செந்தில் பாலாஜி தூண்டுதலில் திமுகவினர் எழுதியிருந்தனர். இது தெரிந்த அண்ணாமலை, அரசியல் செய்ய வேண்டுமென்றால் மக்களிடம் நேரடியாக சென்று போட்டி போடுங்கள், யாருக்கு மக்கள் ஆதரவு தருகிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்வதுதான் ஜனநாயகம் என்று கூறியதுடன் ஒரு வாரத்திற்குள் பிரதமரை அவமதிக்கும் சுவர் விளம்பரங்களை அழிக்கவில்லை என்றால் அதே இடத்தில் ஐந்து கட்சி அமாவாசை என்று செந்தில் பாலாஜியையும் திமுக தலைவர் ஸ்டாலினையும் தாக்கி எழுதப்படும் என்று கூறியிருந்தார் என்றும் இவரது எச்சரிக்கையை தொடர்ந்து கரூரில் உள்ள ஒரு சுவர் விளம்பரத்தை திமுகவினர் உடனடியாக அழித்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் தமிழகத்தில் பாஜக எங்கே உள்ளது, பாஜக என்ன செய்துவிடும் என்ற கேள்வி கேட்டவர்களை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்த சம்பவங்கள் மாபெரும் அளவில் வளர்ந்து வரும் பாஜகவிற்கு கிடைத்த வெற்றி என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இனிமேலும் இதுபோன்ற தகாத விளம்பரங்களை தமிழகத்தில் எழுதினால் கடுமையான விளைவுகளை எதிர்த்தரப்பினர் சந்திக்க நேரிடும் என்பதை இந்த சம்பவங்கள் காட்டியுள்ளதாக கூறுகின்றனர்.